தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுந்தோர் எத்தனை மிகுந்து விட்டன. ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். ஆமாங்க, இந்த பாட்டுல சொல்லப்பட்டபடி தகப்பனாக இயேசுப்பா உங்க கூட இருந்து உங்களை தாங்க உண்மையுள்ளவரா இருக்காரு, உங்களை சுமக்க உண்மையுள்ளவரா இருக்காரு, பிரச்சனைகள்ல இருந்து உங்களை தப்புவிக்க உண்மை உள்ளவரா இருக்காரு. எதிரிகள் உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் எழும்பினாலும் நீங்கள் ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டீர்கள். ஏன் தெரியுமா? உங்களுக்கு பேக் போனா, உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தா ஏசப்பா உங்க கூட இருக்காருங்க. யார் உங்களுக்கு எதிர்த்து நின்றாலும் உங்க கூட பர்வதம் போல கிறிஸ்து இருக்காரு, ஏசப்பா இருக்காரு. ஏசப்பா உங்க கூட இருக்கும் பொழுது என்ன வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். யார் வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். எல்லா சூழ்நிலையும் நீங்க கடந்து போவீர்கள். கர்த்தர் உங்களோட கூட இருப்பாரு. God bless you.